பல வீடுகளில் ஆண் வெளியில போயிட்டு வர்ற போது அவன் எதையெல்லாம் சந்திச்சுட்டு வர்றான்றது வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு தெரியாது. ஆண் திரும்பி வருகிற போது உங்களுக்கு என்ன, நல்லா ஊரை சுத்திட்டு வரீங்க, நல்லாவா ஊரை சுத்திட்டு வர, எவ்வளவு இடத்துல அவமானப்பட்டு அடி வாங்கி தான் திரும்பி வரும். எல்லாத்தையும் சொல்ல முடியாது, அதுவும் ஆண்கள் சொல்லவே மாட்டாங்க. பெண்களாவது வந்து இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமான்னு ஆரம்பிச்சு விடாம பேசும். ஆண் சொல்ல மாட்டான். எந்த இடத்திலே அடி விழுந்தது, எந்த இடத்திலே அவமானம், எவ்வளவு பேர் வாசல்ல கால் கடுக்க நின்னுட்டு வரீங்க, நீங்க வெளில சொல்லுவீங்க? சொல்ல மாட்டீங்க. நீ வாப்பா இன்னைக்கு சைன் பண்ணிடலாம்னு சொல்லிருப்பாங்க. ஏதோ ஒரு பதவியில இருக்காரு, பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்க. காலையில 9:45 மணிக்கு போய் நின்னுருப்பீங்க. அவ 10 மணிக்கு வர சொல்லிருப்பாரு. 9:45 மணிக்கு சார் இன்னும் வரல, வருவார் வெயிட் பண்ணுங்க. இப்பதான் டீ குடிக்க போனாங்க, இருங்க. நீங்க டீயும் குடிக்க மாட்டீங்க, பாத்ரூமும் போக மாட்டீங்க. ஏன் அந்த நேரத்துல கூப்பிட்டுட்டா அப்படியே நிப்பீங்க. இப்ப ஃப்ரீயா இருக்காரா? லஞ்ச் டைமு கொஞ்சம் நேரம் ஆகும். லஞ்சு முடிஞ்ச உடனே நைய நையுங்க அதையா சார் இப்பதான் மீட்டிங்ல இருக்காரு. கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா 5:30 மணி கிளம்பிட்டாரே, நீங்க பார்க்கல, இந்த வழியா தானே போனார், இங்கதான் ஏன் நிக்கிறேன், பின் வழியா போயிருக்காரு. இதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போறீங்க. வீட்டுக்கு போகும்போது அந்த அம்மா சொன்ன, உங்களுக்கு என்ன நாளெல்லாம் ஜாலியா வெளியில போய் சுத்திட்டு வரீங்க. அப்ப கூட ஆண் வாயை திறந்து நான் இன்னைக்கு என்ன கஷ்டப்பட்டேன் தெரியுமான்னு சொல்ல மாட்டேன். அதுதான் ஆண். என் குழந்தைகள் சில பேர் இருக்கீங்க, நிறைய பேர் இல்லை, ஆனா அவங்க கிட்ட சொல்றேன், அம்மாக்கள் வணக்கத்துக்கு உரியவர்கள். ஆனா அம்மாக்கள்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நான் வணக்கத்துக்கு உரியவள்ன்றத சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா அம்மாக்களும் சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தேன் தெரியுமா, எப்படிலாம் வளர்த்தேன் தெரியுமா, சொல்லி சொல்லி அம்மாக்கள் தங்களுடைய இடத்தை உறுதி செய்து கொள்கிறார்கள். அவருடைய தியாகம் குறைவல்ல, ஆனா தங்கள் இடத்தை உறுதி செய்து கொள்வார்கள். அப்பாக்கள் வாயை திறந்தே பேச மாட்டார்கள். ஒரு நாளும் நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு பட்டியல் போட தெரியாமல் இருப்பவர்கள் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது அப்பாக்கள் மாத்திரம்தான். அப்படி இருந்துட்டு ஒரு ஆள் வராரு உள்ள 5:30 மணிக்கு. அந்த ஆள் போயிட்டாரு இல்ல, பார்க்காமலேயே நாளெல்லாம் நின்று காலெல்லாம் கெஞ்சுது. அது உங்க ஊர் வெயில்ல கடந்து கஷ்டப்பட்டு வராங்க. சொல்ல நாளெல்லாம் சுத்திட்டு வர்றீங்க, உங்களுக்கு என்ன, இங்க உங்க பையனையும் பொண்ணையும் நான் இல்ல பார்த்துட்டு இருக்கேன், உங்க அம்மா வேற நையி நையி நையின்றாங்க, அத்தனை பிரச்சனை எனக்கு அப்படின்னு சொல்வதற்கு முன்பு ஒரு வார்த்தை நின்று கவனித்து, உங்க முகம் சரியில்லையே, போன வேலை நடக்கலையா, சரி பரவாயில்லைங்க, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கடவுள் கண்ணு திறக்காமலாம் இருப்பாரு, கட்டாயம் நடக்கும், உட்காருங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அந்த மனைவி சொல்லிட்டா அவ்வளவு கஷ்டமா அவனுக்கு முடிஞ்சு போயிருந்தானே. நாம சொல்றோமா? நான் இருவரையும் தான் கேட்கிறேன், ஆண்களையும் பெண்களையும் நான் பிரிவுபடுத்தி சொல்லு. நாம் சொல்றோமா? நாம் நம்முடைய உலகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறோமே தவிர பக்கத்தில் இருக்கிற ஒரு உயிர் நம்முடைய பேச்சுக்காக, நம்முடைய கரிசனத்துக்காக, ஒரு பார்வைக்காக காத்திருக்கிறது, அதை கொடுக்க மாட்டேங்கிறோமே.